ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே சிவன்மலையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயிலின் ஆண்டவன் உத்தரவு கண்ணாடி பேழையில கடல் நீர் வச்சு சிறப்பு வழிபாடு நடந்துட்டு வருது. இப்படி கடல் நீர் வச்சு வழிபாடு செய்யறதால ஒருவேளை இயற்கை சீற்றம் நடைபெறுமோங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இதன் விளைவா 12 ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லியும் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே சிவன்மலையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயில்ல ஆண்டவன் உத்தரவு என்ற பெயரில் வினோத வழிபாடு நடைபெற்று வருது. இந்த மலை கோயில்ல எந்த கோயில்லையும் இல்லாத ஒரு சிறப்பு அம்சமா இந்த கோயில்ல ஆண்டவன் உத்தரவு என்ற பெயர்ல ஏதாவது ஒரு பொருளை வச்சு சிறப்பு பூஜை செய்யும் வழக்கம் பின்பற்றப்பட்டு வருது. பக்தர்களின் கனவுல முருகன் வந்து குறிப்பிட்ட ஒரு பொருளை வச்சு வழிபடணும்னு சொல்வாரு. அதை கேட்டுட்டு சிவன்மலைக்கு வந்த பக்தர்கள் பூசாரியிடம் சொல்வாங்க. அப்போது பூசாரி அந்த பக்தர்கள் சொல்றது உண்மையா பொய்யான்னு பூ போட்டு பாப்பாராம். ஒருவேளை உண்மையா இருந்தா ஏற்கனவே வழிபட்டுட்டு வரும் ஒரு பொருளை கண்ணாடி பேழையிலிருந்து எடுத்துட்டு பக்தர்கள் சொல்லும் ஒரு பொருளை வைப்பாங்களாம்.
இதனாலதான் இது ஆண்டவன் உத்தரவுன்னு சொல்லப்படுது.
இந்த நிலையில கோவை மாவட்டம் மணியக்காரம்பாளையம் இடிக்கரையை சேர்ந்த பெண் பக்தர் பவானிங்கிற ஒரு கனவுல வந்ததா கடல் நீர் வச்சு பூஜை செய்யப்பட்டு வருது. மேற்கண்ட பொருள் கண்ணாடி பேழைக்குள்ள வச்சு வணங்கிட்டும் வராங்க. இவ்வாறு காட்சிக்கு வைக்கப்படும் பொருள் தொடர்பா ஏதேனும் ஒரு சம்பவம் நிகழும்னு பக்தர்கள் நம்பிக்கையா இருக்காங்க. முன்னதா கண்ணாடி பேழைக்குள்ள கடந்த மார்ச் மாசம் 6ஆம் தேதி முதல் பிரம்பு மற்றும் சூடம் வைக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டு வந்த நிலையில சுமார் 7 மாதங்களுக்கு பிறகு பக்தர்களின் கனவுல வந்த கடல் நீர் வைக்கப்பட்டு பூஜிக்கப்படுறது குறிப்பிடத்தக்கது. கடல் நீர் வச்சு வழிபடுறதால சுனாமி ஏதேனும் வருமோ, இல்ல கடல் இயற்கை சீற்றங்கள் ஏதேனும் நடக்குமோ, தற்போது வடகிழக்கு பருவமழைங்கிறதால கடல்ல ஏதேனும் ஆக்ரோஷ புயல் உருவாகுமோ, இல்ல கடல் சார்ந்த தொழில் வளர்ச்சி அடையுமோன்னு கேள்வி எழுந்திருக்கு. அடுத்த பூஜை பொருள் மற்றொரு பக்தரின் கனவுல வரும் வரை கண்ணாடி பேழைக்குள்ள இந்த பொருளை பக்தர்கள் பார்த்து வழிபடுவாங்க. கார்கில் போர், சுனாமி, சசிகலா சிறை சென்ற விவகாரம் என்ற நிறைய விஷயங்கள் சிவன்மலை ஆண்டவர் முன்கூட்டியே மக்களுக்கு உணர்த்தியிருக்காரு. அதனால இங்கு வைக்கப்படும் பொருட்களுக்கு மக்கள் மத்தியில அத்தனை எதிர்பார்ப்பு நிலவுது. அது போலதான் பருத்தி, இளநீர், மஞ்சள் உள்ளிட்டவை வைத்து பூஜை செய்ய சொன்ன போது படு பாதாளத்துல இருந்த அவற்றின் விலை உயர்வு ஏற்பட்டு விவசாயிகளின் வயிற்றுல பால் வார்க்கப்பட்டது. அதுபோல கொரோனா காலகட்டத்துல மஞ்சளை வச்சு பூஜை செய்ய சொன்ன போது நாம் கொரோனா தொற்றிலிருந்து தப்பிக்க மஞ்சள் தூளை நிறைய பயன்படுத்தினோம். மஞ்சள் ஒரு கிருமி நாசினி. இப்படியாக பல்வேறு விஷயங்களை இந்த உத்தரவு பெட்டியை உணர்த்தியிருக்கு.
இப்போ கடல் நீரை வச்சு வணங்கிட்டு வராங்க. அது என்ன தாக்கத்தை உண்டாக்க போகுதுன்னு இனிமே தான் தெரியும்.
ஆண்டவன் உத்தரவு பெட்டி பொருள் மாற்றத்தையும் ஐப்பசி மாத கிரக நிலைகளையும் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது
மாத தொடக்கத்துல உங்கள் ராசிநாதன் குரு பஞ்சமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். அவரது பார்வை உங்கள் ராசியில பதியறதால மகிழ்ச்சி அதிகரிக்க போகுதுங்க. மனநிறைவான வாழ்க்கை அமைய போகுது. 6க்கு அதிபதியான நீச்சம் பெறுவது யோகம். எனவே கடன் சுமை குறைய போகுது. கவலைகள்லாம் தீரப்போகுது. இடமாற்றம், ஊர் மாற்றம் இனிமை தரும் விதமா இருக்க போகுது. உத்தியோகத்துல திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைத்து மகிழ போறீங்க. நல்ல சந்தர்ப்பங்கள்லாம் நாடி வரும் மாதமா இந்த மாதம் இருக்க போதுங்க. மாத தொடக்கத்துல குரு பகவான் கடகராசியில உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிநாதன் உச்சம் பெறும் இந்த நேரம் அற்புதமான நேரமா இருக்க போதுங்க. அவரது பார்வை பரிபூரணமா உங்க ராசியில பதியும் இந்த நேரம் தொட்டதெல்லாம் துலங்க போகுது. தொழில்ல கணிசமான தொகை கைகள்ல புரள போகுது. இனிய சந்தர்ப்பங்கள்லாம் இல்லம் தேடி வந்து கொண்டே இருக்க போகுது. வீடு வாங்கும் யோகம் உண்டு. வாங்கி போட்ட சொத்துக்களால ஆதாயம் கிடைக்க போகுது. உத்தியோகத்துல இருந்து விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு வெளியில வந்து சுயதொழில் செய்ய வேண்டும்னு நினைக்கிறவங்க இப்பொழுது அது கைக்கூடி வரப்போகுது. பாதியில நின்ற பணிகள் எல்லாமே இப்ப முடிவடைய போகுது. மாதம் முழுவதும் விரயஸ்தானத்துல சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. விரயஸ்தானத்துல விரயாதிபதி சனி வக்கரம் பெறுவதால எதிர்பாராத விரயங்கள் ஏராளமா வந்து சேரும். பணம் வந்து மறு நிமிடமே செலவாகின்றதேங்கிற கவலையும் இருக்கும். அலைச்சல் அதிகரிக்கும். ஆதாயம் குறைவாகவே கிடைக்கும். குடும்ப பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கலாம். கொள்கை பிடிப்பை கொஞ்சம் தளர்த்தி கொள்ள நேரிடுங்க. படிப்புக்கேற்ற வேலை கிடைக்காம வேறு திருப்தியற்ற வேலை கிடைக்கும். வாகன பழுது செலவு உண்டாகும். பிறருக்கு பொறுப்பு சொல்வதால பிரச்சனை ஏற்படும். ஐப்பசி 10ஆம் தேதி விருச்சிக ராசியில செவ்வாய் வராரு. உங்க ராசிக்கு இதுவரை அஷ்டமத்துல சஞ்சரித்து வந்த செவ்வாய் இப்பொழுது பாக்கியஸ்தானத்துக்கு வருவதால எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். குறிப்பாக பெற்றோர் வழியில ஆதரவு கிடைக்கும். பேச்சாற்றல் மிக்க ஒருவர் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல நல்ல காரியங்களை முடிச்சு கொடுப்பாங்க. விலகி சென்ற உடன்பிறப்புகள்லாம் விரும்பி வந்து இணைவாங்க. வாங்கிய கடனை கொடுத்து மகிழ்வீங்க. ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்துங்க. வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் செல்லும் முயற்சி கைகூடும். பாக பிரிவினைகள் சுமூகமா முடியும். ஐப்பசி 17ஆம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்றாரு. அப்பொழுது புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்படுது. இருந்தாலும் உங்கள் ராசிநாதன் குருவுக்கு சுக்கிரன் பகை கிரகம் ஆவார். அவர் அஷ்டமத்துல அடியெடுத்து வைக்கும் இந்த நேரம் ரொம்பவுமே மிக மிக கவனமா இருக்கணும். நினைச்சது ஒன்று நடந்தது ஒன்றுமா இருக்கும். ஜீரண தொல்லைகளும் திடீர் திடீரென உடல்நிலையில பாதிப்புகளும் ஏற்படலாம். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்தா அதனால பிரச்சனைகள்லாம் உருவாகும். பொது வாழ்க்கையில உள்ளவங்களுக்கு தள்ளிப்போன விஷயங்கள் தானாக நடைபெறும். வியாபாரம் தொழில் செய்யறவங்களுக்கு எதிர்பார்த்த இலக்கு அடைவீங்க. உத்தியோகத்துல உள்ளவங்க உயர் பதவி பெறுவாங்க. கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். மாணவ மாணவிகளுக்கு படிப்புல வெற்றி உண்டாகும். பெண்களுக்கு பண தேவை உடனுக்குடன் பூர்த்தியாகும். நல்ல காரியமெல்லாம் இல்லத்துல நடைபெறும். மேலும் இந்த மாத ஆரம்பத்திலேயே அமர்க்கலமான பலன்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகுது உங்களுக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்குங்க. இருவரும் மனம் விட்டு பேசி குடும்ப பிரச்சனைகளை தீர்த்து கொள்வீங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்றதால குடும்பத்துல மகிழ்ச்சியான நிலை, திருப்திகரமான தன்மையும் இருக்கும். ஒரு சிலர் காதல் திருமணம் செய்ய வேண்டிய கட்டாயம் உண்டாகும். உறவினர்கள் நண்பர்கள் வீட்டுக்கு சென்று வருவீங்க. எந்த சூழ்நிலையிலுமே குடும்ப அமைதிக்கு பங்கம் வராம நடந்துக்கோங்க. பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கையும் சிலருக்கு ஏற்படக்கூடும்.
புதிய மின்சார மின்னணு சாதனங்கள்லாம் வாங்குவீங்க. உறவினர்களால ஆதாயம் உண்டாகுங்க. குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீங்க. சிலருக்கு வெளிமாநிலங்கள்ல உள்ள புண்ணிய தலங்களுக்கு தரிசிக்கும் வாய்ப்பு ஏற்படுங்க. குடும்பத்துடன் சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்பும் சிலருக்கு உண்டாகும். பிள்ளைகளின் வேலை மற்றும் படிப்புக்காக சிலரின் சிபாரிசை நாட வேண்டியதா இருக்கும். அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரிக்கும். உங்கள் வேலைகள்ல மிகுந்த கவனம் தேவைங்க. சிலருக்கு பணி மாற்றமும் ஏற்படக்கூடும். அதிகாரிகளின் ஆதரவை எதிர்பார்க்க கூடாதுங்க. மாத பிற்பகுதியில அரசு ஊழியர்கள் தங்கள் பணிகள்ல கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். தொழில் வியாபாரமும் சுமாராதாங்க இருக்கும். சக போட்டியாளர்களால மறைமுக பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டாலும் அதனால பாதிப்பு எதுவும் இருக்காது. பற்று வரவு கணக்குகள்ல தவறு ஏற்படாம பாத்துக்கோங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமா இந்த மாதம் இருக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கும் யோகம் உண்டாகும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்துல எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள்லாம் கிடைக்கக்கூடும். மேலும் புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதக்காரர்களுக்கு பிறருக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமா இருக்க போகுது. ராசிநாதன் குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரித்து ராசியை பார்க்கறதால இத்தனை நாளும் உங்களுக்கு இருந்த நெருக்கடி பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாக போகுது. உங்களை அலட்சியமாக பார்த்தவர்களும் தலை நிமிர்ந்து பார்க்கும் நிலை உண்டாகும். அந்தஸ்து, கௌரவம் என உங்கள் வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட போகுது. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போகுது. பணியாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் விலக போகுது. தனியார் நிறுவன பணியாளர்களுக்கு வேலையில எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்பட போகுது. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்க போதுங்க. கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்புல முன்னேற்றம் ஏற்பட போகுது. கோயில்களுக்கு செல்ல முடியலையேன்னு, வேண்டுதலை நிறைவேற்ற முடியலையேன்னு தவிக்கிறவங்களுக்கு இந்த மாசத்துல அதுக்குரிய வாய்ப்புகள்லாம் உண்டாக போகுது. திருமண வயதினருக்கு தகுதியான வரன்கள் வந்து அமையுங்க. பொருளாதார நிலை உயரும். பெரியோர்களின் ஆதரவு கிடைக்க போகுது. புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சிகள்லாம் வெற்றியாகுங்க. நீண்ட நாளாக இழுபறியா இருந்த வேலைகள்லாம் முடிவுக்கு வரும். குழப்பங்கள்லாம் விலகி முன்னேற்றத்தை நோக்கி நடைபோடுவீங்க. உறவினர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நட்பு வழியே உங்கள் எதிர்பார்ப்பெல்லாம் பூர்த்தியாக போகுது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அக்டோபர் 30, நவம்பர் 3, 12. பரிகாரமா நீங்க லட்சுமி நரசிம்மரை வழிபட வாழ்க்கையில நன்மை உண்டாகுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில அர்த்தம் புரிந்து வாழும் உங்களுக்கு இந்த மாதம் நன்மையான மாதமா இருக்க போகுது. விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கும் சனி வக்கரமடைந்துள்ள நிலையில அங்கு சஞ்சரிக்கும் ராகு சனியின் காரகத்துவம் பெறுவதால திடீர் செலவு, அலைச்சல்கள்னு சங்கடங்களுக்கு ஆளாக நேரிடும். ஆனா உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. நவம்பர் 3 வரை சப்தமஸ்தானத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கிறதால மனசுல சஞ்சலமும் சபலமும் உண்டாகும். தவறானவர்களையும் நல்லவர்களாக நம்பி பழக ஆரம்பிப்பீங்க. அவர்கள் வழியே படிப்பென கற்றுக்கொள்வீங்க. ஞான மோட்சக்காரகன் சத்ரு ஜெயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால எதிர்ப்பு, பிரச்சனை, சோதனை வந்தாலும் அதை சமாளிக்கும் நிலை உண்டாகும். வேலைகள்ல பிரச்சனை, தொழில் தடை, வியாபாரத்துல நஷ்டம் என்ற நிலை இனி மாறப்போகுதுங்க. வெளிவட்டாரத்துல உங்கள் செல்வாக்கு உயரும். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் உண்டாகும். ராசிநாதன் குரு பூர்வ புண்ணியஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் விலகும். பிள்ளைகளுக்காக மனம் வருந்தி கொண்டிருந்த நிலை மாறப்போகுதுங்க. வேலைவாய்ப்பு, திருமணம் என்ற கனவெல்லாம் நனவாக போகுது. அக்டோபர் 27 வரை செவ்வாயும் மாதம் முழுவதும் சூரியனும் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால உடல்நிலையில கவனம் தேவை. வாகன பயணத்துல எச்சரிக்கை ரொம்ப அவசியங்க. மருந்து மாத்திரைகள்லாம் எடுக்கிறவங்க மருத்துவர்கள் பரிந்துரை இல்லாம எந்த ஒரு மருந்தையும் மாத்திரையும் உட்கொள்ளக்கூடாது. இந்த மாசத்துல எடுக்க வேண்டாங்க. மாணவர்களுக்கு படிப்புல முன்னேற்றம் உண்டாகும். பெண்கள் நினைச்சதை சாதிக்கும் நிலை இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அக்டோபர் 26, 30, நவம்பர் 3, 8, 12. பரிகாரமா நீங்க மகாலிங்கேஸ்வரரை வழிபட வாழ்க்கையில ஏற்பட்ட தடைகள்லாம் விலகும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அறிவாற்றலும் பிறருக்கு வழிகாட்டும் திறமையும் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றமான மாதமா இருக்க போகுது. அக்டோபர் 27 வரை அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கும் புதன் உங்கள் கனவுகளை நனவாக்குவாரு. நீண்ட நாளாக இழுபறியா இருந்த வேலைகள்லாம் இப்ப நல்லபடியா நடந்தேறுங்க. எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள்லாம் கைக்கு வரும். வங்கியில கேட்டிருந்த கடன் கிடைக்கும். இடம் வீடு வாங்கும் முயற்சி வெற்றி பெறும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடந்தேறும். நவம்பர் 3 வரை எதிர்பாலினரால பொருளாதார இழப்பு, அலைக்கழிப்பு, வேலையில கவனமில்லாத நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப நல்லது. ராசிநாதன் 5ஆம் இடத்துல சஞ்சரித்து ராசியை பார்க்கறதால உங்கள் மனமே தவறான செயல்களுக்கு தடை போடும். முன்னேற்ற பாதையில நடைபோட வைக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உருவாக்கும். வியாபாரம் தொழில முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஷேர் மார்க்கெட் வணிகம் லாபத்தை தரும். உறவினர்களின் மத்தியில உங்கள் செல்வாக்கு உயரும். மனசுல நிம்மதி உண்டாகும். இழுபறியா இருந்த வழக்கு விவகாரமெல்லாம் முடிவுக்கு வரும். தந்தை வழி உறவுகள்லாம் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. வேலை பார்க்கும் இடத்துல செல்வாக்கு உயரும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்க போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட சங்கடமெல்லாம் விலகி இணக்கம் ஏற்பட போகுது. அந்தஸ்து உயரும். புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அக்டோபர் 30, நவம்பர் 3, 5, 12, 14. பரிகாரமா நீங்க உலகளந்த பெருமாளை வழிபட வாழ்க்கையில நன்மை உண்டாகுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதா இருந்திருக்கணும்னு நாங்கள் நம்புறோம். வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி.